பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து வங்கி தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக கோவை காந்திபுரம் நூறடி சாலையில் உள்ள யூனியன் வங்கி முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வங்கி வாடிக்கையாளர்கள் சேவைகளை மேம்படுத்த வங்கிகளில் போதுமான ஊழியர்கள் நியமனம் செய்ய வேண்டும். வாடிக்கையாளர்களின் வங்கி கட்டணங்களை குறைக்க வேண்டும். தற்காலிக ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். வாரத்தில் 5 நாள் வேலை, பழைய ஓய்வூதிய வங்கி செயல்பாடுகளில் அரசியல் தலையீடு இருக்கக்கூடாது. கிராஜுவிட்டி 25 லட்சமாக உயர்த்திட வேண்டும். வங்கி பணியாளர்களுக்கு போதிய பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். வங்கி ஊழியர்கள், அதிகாரிகள், வங்கி இயக்குநர் பதவிகளில் உள்ள காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பிட வேண்டும் என்பது போன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து வங்கி ஊழியர்கள் சங்கத்தினர் நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று கோவை காந்திபுரம் நூறடி சாலையில் உள்ள யூனியன் வங்கி முன்பாக வங்கி ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வருகின்ற மார்ச் மாதம் 24ஆம் தேதி மற்றும் 25ஆம் தேதி நாடு தழுவிய வேலை நிறுத்த போராட்டத்தில் நடத்த இருப்பதால் இந்த ஆர்ப்பாட்டத்தினை அகில இந்திய வங்கி ஊழியர்கள் சங்க தலைவர் பாஷா தலைமை தாங்கினார். கோவை மாவட்ட வங்கி ஊழியர்கள் சங்க பொதுச் செயலாளர் சையது இப்ராஹிம், அகில இந்திய வங்கி அதிகாரிகள் கூட்டமைப்பின் தலைவர் ஆத்ரேயா, இந்திய வங்கி அதிகாரிகள் சங்க தலைவர் மகேஸ்வரன் மற்றும் தியாகராஜன் உட்பட பலரும் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர் என்பது குறிப்பிடத்தக்கது.